இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை -ஸ்ரீ எம். அத்தியாயம் 29. ஆகாயத்திலிருந்து ஒரு நெருப்பு பந்து. ஐந்தாவது நாளன்று நாங்கள் ரிஷிகேஷை நோக்கி சோன பிரயாக், குப்த காசி மற்றும் ருத்ர பிரயாகை கடந்து மலை இறங்கத் தொடங்கினோம். ருத்ர பிரயாகில் இரண்டு நதிகளும் இணையும் இடத்தில் ஒரு வைஷ்ணவ பைராகியுடன் 2 நாட்கள் தங்கினோம். மூன்றாவது நாள் தேவ பிரயாகிற்கு போய் சேர்ந்தோம். பசுபதிநாத்தில் ஸ்ரீ குரு பாபாஜியை தரிசிக்கும் பாக்கியம் பெற்ற நேபாளத்தை சேர்ந்த ஒரு முதிய யோகியுடன் 2 நாட்கள் தங்கியிருந்தோம். அவர் தனது அனுபவத்தை விவரித்தார். ஆச்சரியம் கலந்த திகைப்புடன் கேட்டுக்கொண்டு இருந்தேன். தேவ பிரயாகிலிருந்து காலையில் கிளம்பி மாலையில் வசிஷ்டர் குகைக்கு வந்து சேர்ந்தோம். முன்பு இங்கேதான் பலமுறை சிதைந்து ஊமை காயங்களால் கடுமையாக புண்ணாகி இருந்த எனது கால்களை கேரளாவிலிருந்து வந்திருந்த பிரம்மச்சாரி தனது அன்பான கவனிப்பால் குணமாக்கியிருந்தார். பிரம்மச்சாரி பாபாஜியை தரிசித்து இருக்கவில்லை. ஆனால் பாபாஜியோ அவரது குரு ஸ்ரீ புருஷோத்தமானந்தாவை அவரது இளமை காலத்தில் இதே வசிஷ்டர் குகையில் சந்தித்து இருந்தார். பிரம்மச்சாரி பாபாஜியிடம் மிகுந்த மரியாதை காட்டினார். ஆனால் பாபாஜி வசிஷ்டர் குகையில் தங்க விருப்பப்படவில்லை. கங்கை நதியின் பாறைகள் சூழ்ந்த கரையினில் நீங்கள் நடந்து செல்லும் பொழுது வலது பக்கம் இருக்கும் குன்றுகளை கவனத்துடன் பார்த்து கொண்டு வந்தீர்களா என்றால் ஒரு ஆலமரத்தின் விழுதுகளுக்கு பின்னால் மடிந்து உள்வாங்கி அருமையாக செருகியிருக்கும் ஒரு சிறிய குகையை காண்பீர்கள். அதனை அருந்ததி குகை என்று அழைப்பார்கள். அதில் பாபாஜி தங்குவதற்கு முடிவு செய்தார். அவர் அந்த குகையை மிகவும் விரும்புவதாகவும் அதில் பல முறைகள் தங்கியிருந்ததாகவும் கூறினார். பாறைகள் வழுக்கும் விளிம்புகளில் ஏறி அருந்ததி குகைக்கு போய் சேர்ந்தோம். குகைக்கு முன்பாக முற்றம் போல தட்டையான பெரிய பாறை இருந்தது. அது தூணியை ஏற்றுவதற்கு வசதியாகவும் 2 பேர்கள் தங்குவதற்கு போதுமானதாகவும் இருந்தது. பச்சை நிற நீர் கொண்ட கங்கையில் மூழ்கி எழுந்தோம். இரவு வருவதற்கு முன்னர் சுற்றிலும் இருந்த காடுகளில் இருந்து தூணியை ஏற்ற தேவையான விறகுகளை சேகரித்து கொண்டோம். ஒவ்வொரு நாளும் வசிஷ்டர் குகையில் இருந்து உணவை தான் நான் கொண்டு வருவதென்று முடிவானது. நாங்கள் வந்த அன்று என்ன காரணத்தினாலோ மிகவும் களைப்பாக இருந்தது. பாபாஜி எப்பொழுதெல்லாம் அனுமதி கொடுப்பாரோ அப்பொழுதெல்லாம் அவரது பாதங்களை பிடித்துவிடும் சேவையை நான் மிகவும் விரும்பி செய்து கொண்டிருந்தேன். அன்றைக்கும் பாபாஜியின் பாதங்களை பிடித்து கொண்டு இருந்த பொழுது என்னையும் அறியாமல் தூங்கி விழுந்தேன். எப்போது தூங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நள்ளிரவில் திடீரென்று விழிப்பு வந்தது. எனது கால்களை எதுவோ பிடித்து கொண்டிருப்பது போல இருந்தது. எந்த காட்டு மிருகமோ என்னை இழுத்து கொண்டு போகப் போகிறது என்று நினைத்தேன். எழுந்து உட்கார எத்தனைத்த பொழுது, உறங்கு மகனே, மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாய், உனது தசைகள் தளர்ச்சி அடைய வேண்டியிருக்கிறது என்று பாபாஜியின் ஆறுதலான குரலை கேட்டேன். அப்போதுதான் எனது வலது கால் அவரின் மடியில் இருக்கிறது என்பதையும் அதனை அவர் பிடித்து கொண்டு இருக்கிறார் என்பதையும் உணர்ந்தேன். பாபாஜி என்று எதிர்ப்பு தெரிவித்து காலை இழுத்து கொள்ள முயற்சித்தேன். முடியவில்லை. அசைவற்று அமைதியாக தூங்கு, உனது கால்கள் எனது மடியில் இருப்பதால் நரகத்திற்கு சென்று விடுவோமோ என்று ஏன் பயப்படுகிறாய்? தவறாக மாறிவிடும் உலகத்தை விட மோசமான நரகம் எதுவும் இல்லை. தூங்கு மகனே, விடியற் காலையில் உன்னை எழுப்பி விடுகிறேன் என்று பாபாஜி கூறினார். நான் மனதுக்குள் உயர்நிலையில் இருக்கும் அந்த பெருமை மிக்க மனிதரின் அளவிட முடியாத அன்பினை நினைத்து அமைதியாக இருட்டினில் அழுது கொண்டே தூங்கி போனேன். அருந்ததி குகையில் அந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாக கழித்தோம். கண்களை திறந்து வைத்துக் கொண்டே தியானம் செய்யும் முறையை பாபாஜி எனக்கு விளக்கினார். பலருக்கு கண்களை மூடியவாறு தியானம் செய்வது எளிதாக இருப்பதில்லை. அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்திருப்பதாக நினைத்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் வெளி உலகத்துடன் வைத்திருக்கும் இணைப்புகள் துண்டிக்கப்படும் பொழுது மனது உள்ளேயே ஒரு தனி உள் உலகத்தை தந்திரமாக உருவாக்கி கொண்டு அந்த எண்ண ஓட்டங்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளும். எனவே அதற்கு பதிலாக உனது கண்களை திறந்து கொண்டு கீழே ஓடிக்கொண்டு இருக்கும் கங்கையை பார். உயிரோட்டம் போலவே இடைவிடாமல் பாய்ந்து ஓடிக்கொண்டு இருப்பதை பார். அசைவற்ற குட்டையைப் போல எங்கேயும் தேங்கி விடாமல் எப்பொழுதும் மாற்றமடைந்து கொண்டு எப்பொழுதும் புதிதாக பளிங்கு போல தெளிவாக தனது வேர்களிலிருந்து விடுபட்டு பிரம்மாண்டமான பிரம்மனாகவே ஆகிறது. பார்த்து கொண்டு இருக்கும்போதே எல்லையில்லாத பிரபஞ்சத்தின் ஓட்டத்தில் நீயும் ஒன்றி விடுவாய். எந்தவித கற்பனையும் செய்யாதே. திறந்த மனதுடன் எந்த விதமான முன் குறிக்கோளும் முன் அபிப்பிராயமும் இல்லாமல் கவனி. தடை எதுவும் இல்லாமல் போ, அதில் மகிழ்ச்சி கொள். அருந்ததி குகையில் நடந்த இரண்டு வினோத சம்பவங்களில் முதலில் தோசை சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். குகையில் நாங்கள் தங்கியிருந்த கடைசி நாளன்று காலையில் கிரியாயோகம் பயிற்சி செய்தவாறு இருந்தேன். எனது கவனத்தை கண் புருவங்களுக்கு மையத்தில் ஆக்ஞா சக்கரத்தில் வைக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தேன். எவ்வளவு கடுமையாக முயற்சி செய்தாலும் எனக்கு மிக பிடித்தமான மசாலா தோசையை கண் முன்னால் நின்றது. முதன்முறையாக மசாலா தோசை மீது எனக்கு எவ்வளவு விருப்பம் இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். அந்த விருப்பம் எனது மனதை பிடிவாதமாக ஆக்கிரமித்திருந்தது. அந்த பிம்பத்தை நினைவிலிருந்து ஒதுக்கி தள்ள என்னுள் மிகவும் கடுமையாக போராட வேண்டியிருந்தது. பாபாஜி எனது அருகில் வந்தார். எனது தோள்களை தட்டி, எதை பற்றி தியானம் செய்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டார்.
ஆக்ஞா சக்கரம் என பதிலளித்தேன். ஆனால் அது மசாலா தோசை போல அல்லவா இருக்கிறது என கூறி சிரிக்க ஆரம்பித்தார். பாபாஜி, தயவு செய்யுங்கள். எனது மனதுக்குள் நடக்கும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியும். சிரிக்காதீர்கள், தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று அவரிடம் இறைஞ்சினேன். மன்னித்து விடு, சிரிப்பை நிறுத்திவிட்டேன். நாளை ரிஷிகேஷ் செல்கிறோம். அங்கே உனது அந்த ஆசையை அகற்றிவிட உதவுகிறேன். நீ விருப்பப்படும் அளவு உன் மனது நிறையும் வரை மசாலா தோசைகளை சாப்பிடு. ரிஷிகேஷில் இருக்கும் மதராஸ் கஃபேயில் பிரமாதமான மசாலா தோசைகள் கிடைக்கும். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு தருகிறேன். அதற்கு பிறகு அந்த ஆசையை அகன்றுவிடும். உன்னுள் ஆக்கிரமித்திருக்கும் அந்த பிடிவாத ஆசையை அதன் இன்பத்தை அனுபவிக்காமல் அகற்ற முடியாது. இப்பொழுது உன்னை தளர்த்திக்கொள், மீண்டும் தியானம் செய்ய முயற்சி செய் என்று பாபாஜி கூறினார். நாளை எனக்கு நிறைய மசாலா தோசைகள் கிடைக்கப் போகின்றன என்ற எண்ணத்தால் எனது கிரியா யோகத்தை குறுக்கீடு செய்த அந்த பிம்பம் மறைந்தது. எனது பயிற்சிகளை எளிதாக செய்ய முடிந்ததை நினைத்து ஆச்சரியப்பட்டேன். அடுத்த அனுபவம் பயங்கரமானது. அருந்ததி குகையில் தங்கியிருந்த மூன்றாவது நாள் இரவு தடகடவென்று உருளும் ஒலி ஒன்று கேட்டு விழித்து கொண்டேன். இடி என்று நினைத்தேன். பாபாஜி எப்பொழுதும் போல தூணியை நோக்கியவாறு அமர்ந்திருந்தார். அவரது பின்புறம் எனக்கு தெரிந்தது. அவரது உடலின் உருவக்கோடுகள் வரைபடம் போல தூணியின் ஒளியில் தெரிந்தது. அவரை கடந்து பார்த்தேன். இரண்டு மேகங்களுக்கு நடுவில் ஒரு முழு நிலவு போன்ற அளவில் ஏதோ ஒன்று வெளிப்பட்டது. அது நிலவு இல்லை, கொழுமையான வெள்ளி நிற வெண்மையான ஒளியை சிந்தும் சந்திரனுக்கு பதிலாக அந்த பொருள் நெருப்பு பந்து போன்று தகதகவென்று ஜொலித்து கொண்டு இருந்தது. அது நெருங்கி வர வர கடகடவென்ற ஓசை அதிகமாகிக் கொண்டே வந்தது. அது குகையை நோக்கி வந்து பலத்த இடியோசை போன்ற சத்தத்துடன் தூணியின் மீதே வந்து இறங்கியது. நான் மிகுந்த பீதியில் இருந்ததால் என்னால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. பாபாஜியோ சிலை போன்று நேராக அசைவோ பதட்டமோ இன்றி அமர்ந்திருந்தார். நான் அவருக்கு குரல் கொடுக்க வேண்டும் என நினைத்தேன். ஆனால் எனது தொண்டை குரல் நாண்கள் வேலையை செய்யவில்லை. எப்படியோ சமாளித்து எழுந்து அமர்ந்தேன். எனது உடல் முழுவதும் பீதியால் நடுநடுங்கியது. இதுவரை அறியப்படாத காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சி ஒன்று கண் முன்னால் விரிந்தது. இடி இடிப்பது போன்ற சத்தம் அறவே நின்று போனது. திடீரென்று அமைதி சூழ்ந்தது. ஏறத்தாழ 2 அடி குறுக்களவு இருந்த அந்த நெருப்பு பந்து செங்குத்தாக 2 பகுதிகளாக பிளந்தது. அதிலிருந்து வெளிவந்த உருவத்தை பார்த்ததும் என் உடல் முழுவதும் மயிர் கூச்செறிந்தது. அது ஒரு மிகப்பெரிய பாம்பு, நாகப்பாம்பை போன்று படம் எடுத்தவாறு இருந்தது. அது மின்சாரம் போன்று நீல நிறத்தில் பிரகாசித்தது. ஒளியை ஊடுருவி எளிதில் பார்க்கக்கூடிய வகையில் ஊதா நிற கண்ணாடி போன்று பொருளால் செய்யப்பட்டது போல தோற்றமளித்தது. உள்ளே மின்சார இலைகள் எரிந்து கொண்டு இருப்பது போல காட்சி அளித்தது. பாம்பு போன்று இருந்த அந்த உருவத்தின் கண்கள் ஜொலித்தன. மேலும் அது ஹிஸ் என்று மெதுவாக சீறிக்கொண்டு இருந்தது. அந்த பாம்பு போன்ற உருவம் தனது விரிந்த படத்தோடு குனிந்து பாபாஜியின் பாதங்களை தொட்டு கும்பிட்டது. அதை பார்த்ததும் எனது பீதியெல்லாம் மறைந்தது. பாபாஜி அதன் படத்தினை தொட்டு ஆசீர்வதித்தார். அதன் பிறகு பாபாஜியும் பாம்பு போலவே உஸ் என்று மெதுவாக சீறி அதற்கு பதிலளித்தார். நான் ஏதாவது முட்டாள்தனமான கனவை கண்டுகொண்டு இருக்கிறேனா அல்லது இவையெல்லாம் நனவுதானா? அந்த நீல நாகப்பாம்பு தன்னை நேர்படுத்தி கொண்டு பாபாஜியை எதிர்நோக்கி அமர்ந்தது. உஸ் உஸ் என்று ஒலியுடன் ஓர் உரையாடல் அவர்கள் இருவருக்கும் இடையே சற்று நேரம் தொடர்ந்தது. பிறகு பாபாஜி திடீரென்று, மது, முன்னால் வந்து சர்ப்பலோகத்து தலைவரின் பிரதிநிதியை பார் என்றார். திடுக்கிட்டேன். இருந்தாலும் முன்புறம் வந்து பாபாஜியின் பின்னே ஜாக்கிரதையாக உட்கார்ந்து கொண்டேன். பாம்பு உஸ் என்று சீறியது. நாகராஜனுக்கு தலை குனிந்து வணக்கம் செய் என்று பாபாஜி கூறினார். பாம்பின் முன்னால் கீழே வளைந்து வணங்கினேன். நெருக்கமாக இருந்த அந்த சமயத்தில் அந்த பாம்பு மிக பெரியதாகவும் ஜுவாலை போல பிரகாசித்த புத்திசாலித்தனம் நிறைந்த கண்களை பெற்று இருந்ததையும் கவனித்தேன். பாம்பு உஸ் என மெதுவாக சீறியவாறு அதன் இரட்டை நாக்கினால் எனது தலையை தொட்டது. என்னுள் இப்போது கொஞ்சமும் பயமில்லாமல் போனதை உணர்ந்தேன். சாந்தமான ஒரு மின்சார அதிர்ச்சி என் உடல் முழுவதும் பாய்வதையும் உணர்ந்தேன். திடீரென அது நகர்ந்து கோளத்தினுள் நுழைந்து கொண்டது. இரண்டு பகுதிகளும் இணைந்து மூடிக்கொண்டது. கடகட என்னும் இடி போன்ற சத்தத்துடன் அந்த கோளம் எழும்பி விரைவிலேயே மேகங்களினூடே மறைந்தது. பாபாஜியிடம் என்னால் இதை பற்றி கேட்காமல் இருக்க முடியவில்லை. பாபாஜி இங்கு நடந்ததை பற்றி யாரிடமாவது கூறினால் அவர்கள் என்னை பைத்தியம் என்றும் ஏதோ கற்பனை கதையை சொல்கிறேன் என்றும் நினைப்பார்கள். இந்த சம்பவத்தை எனக்குள்ளே வைத்துக் கொள்கிறேன், ஆனால் தயவு செய்து விளக்குங்கள் என்று வேண்டினேன். சரியாகத்தான் சொன்னாய். உனது இந்த அனுபவத்தை யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனாலும் உனது சுயசரிதத்தை எழுதும் பொழுது இதை பற்றி மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். யார் நம்புகிறார்கள், யார் நம்பவில்லை என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இதை பற்றி உனக்கு விளக்குகிறேன். உண்மை பல நேரத்தில் கற்பனையை விட வினோதமாக இருக்கும். பால் வண்ண வான் பாதையில் நட்சத்திர மண்டலத்தில் 18 சந்திரன்களும் 7 கிரகங்களும் இருக்கின்றன. ஒரு கிரகத்தின் பெயர் சர்பலோகம். இதில் மிகவும் உயர்நிலையில் இருக்கும் பாம்புகள் வசித்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த பாம்புகள் எல்லாமே நாக தேவதைகள். நீ பார்த்த அந்த பெரியவர் சர்பலோகத்தின் துணைத் தலைவர் ஆவார். அவர் நாகராஜா என்று அழைக்கப்படுகிறார். 5 தலை கொண்ட ஒரு தங்க பாம்புதான் இந்த சர்ப்பலோகத்தின் தலைவர். அவர் இந்திய புத்தகங்களிலே ஆனந்தா என்று குறிப்பிடப்படுகிறார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனித இனம் வெறும் குழந்தை பருவ அறிவு வளர்ச்சியை மட்டுமே அடைந்து இருந்தது. அப்போது பூமியில் இருந்த மக்களுக்கு சர்பலோகத்துடன் தொடர்பு இருந்தது. உயர்நிலையில் இருந்த அறிவு நிரம்பிய நாகர்கள் பூமிக்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டு இருந்தார்கள். இங்கேயே நிறைய காலம் தங்கியிருந்து மனிதர்களுக்கு கல்வி கற்பித்துக் கொண்டும் அறிவு போதனைகளை கொடுத்து கொண்டும் இருந்தார்கள்.
பழமையான எல்லா நாகரிகங்களிலும் பாம்பினை பூஜிக்கும் வழக்கம் இருப்பதை கேள்விப்பட்டு இருப்பாய். அது மனிதர்கள் உயர் விழிப்புணர்வுடன் இருந்த நாகர்களுக்கு செலுத்திய மரியாதையின் வடிவம்தான். அவர்கள் கொண்டிருந்த விவேகத்திற்காகவும் சூட்சும புத்திக்காகவும் தான் அவர்களை மக்கள் போற்றி வணங்கி வந்தார்கள். நாகர்கள்தான் குண்டலினி சக்தி ரகசியத்தை பற்றி முதன் முதலாக கற்றுத் தந்தார்கள். அதுவும் பாம்பு வடிவத்தின் அடையாளமாகத்தான். உலகுக்கு அஷ்டாங்க யோக சூத்திரங்களை கொடுத்த பதஞ்சலி கூட ஒரு நாகர்தான். அவர் பாதி மனிதராகவும் பாதி நாகமாகவும் சித்தரிக்கப்பட்டு இருக்கின்றார். எகிப்திய பரோகாவின் தலையில் உள்ள பாம்பும் சிவனை சுற்றி கொண்டு இருக்கும் பாம்பும் உயர் அறிவுடைமையையும் உயர் சக்தியையும் கொண்டு இருந்த நாகர்களின் அடையாளத்தை குறிப்பிட்டு காட்டுவதே ஆகும். சில மனிதர்களுக்கும் இந்த சக்திகளை எல்லாம் நாகா ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்து அனுகிரகித்திருக்கின்றார்கள். ஆனால் மனிதர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக ஆனதுமே அதிக சுயநலம் கொண்டவர்களாகவும் தந்திர குணம் கொண்டவர்களாகவும் மாறிவிட்டனர். பெரும்பான்மையினர் சுயநலத்திற்காக கொலை புரியவும் தயாராகிவிட்டனர். சிலர் நாகர்கள் பெற்றிருந்த சிறப்பான அறிவு மற்றும் ஆன்மீக மேன்மைகளால் தங்களது நிலை என்ன ஆகுமோ என்று பயப்படவும் செய்தனர். மனிதர்கள் நாகர்களிடம் கொண்டிருந்த நன்றி கடனை மறந்து அவர்களிடமிருந்து பெற்ற சக்திகளையே அவர்களுக்கு எதிராக உபயோகித்தனர். ஒரு காலகட்டத்தில் நாகர்களை அதிக அளவில் படுகொலை செய்தனர், கொன்று குவித்தனர். நாகர்களின் பிரதான தலைவர் எஞ்சி இருக்கும் நாகர்களை எல்லாம் பூமியிலிருந்து நாகலோகத்திற்கே திரும்பி அழைத்து கொள்ள முடிவு செய்து விட்டார். சில ஆன்மீக உயர்நிலை மனிதர்களை தவிர மனித இனத்துடன் இருந்த எல்லா உறவுகளையும் துண்டித்தார். ஒரே இரவில் நாகர்கள் அனைவரும் நாடு கடல் கடந்து சர்பலோகத்திற்கே அழைத்து கொள்ளப்பட்டார்கள். நோய்வாய்ப்பட்டிருந்த நாகர்களும் மிக வயதான நாகர்களும் தலைமையை எதிர்த்து கலகம் செய்த சில நாகர்களும் மட்டும் இங்கேயே விடப்பட்டார்கள். இப்பொழுது பூமியில் ஊர்ந்து செல்லும் வகையை சேர்ந்த பாம்புகள் எல்லாமே அன்று பூமியில் விட்டு செல்லப்பட்டவைகளின் சந்ததிகளே ஆகும். அவைகளை எஞ்சியிருந்த தங்கள் இனத்திற்குள்ளேயே பற்பல வருடங்களாக இனப்பெருக்கம் செய்து வளர்ச்சியில் தடைப்பட்டு வீரியம் குறைவாகவும் தங்களது முன்னோர்களின் உயர் குணங்கள் அற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். சில உயர்குண மனித இனத்தினருடன் மட்டும் சர்பலோகத்தினர் தொடர்ந்து தொடர்பு வைத்து வருகிறார்கள். ஒரு சமயம் சீரடி சாய்பாபா 3 நாட்கள் தனது உடலை விட்டு சென்றிருந்தார். 4வது நாள் அவர் இறந்துவிட்டார் என்று பொதுமக்கள் முடிவெடுத்த போது அவர்கள் வியப்படையும் வண்ணம் பாபா தமது உடலுக்கு திரும்பி வந்தார். அந்த சமயத்தில் பாபா தனது நெருங்கிய நண்பர்களிடம் வேறொரு உலகத்து பிரச்சனையை தீர்த்து வைக்கத்தான் சென்று வந்ததாக குறிப்பிட்டு இருக்கிறார். அவர் வேறொரு உலகம் என்று குறிப்பிட்டது சர்பலோகத்தை தான். அந்த பிரச்சனை என்ன என்பதை உனக்கு வெளிப்படுத்த முடியாது. அந்த பிரச்சனை முழுவதுமாக தீர்க்கப்படவும் இல்லை. அது மீண்டும் வந்துவிட்டது. நாகராஜ் ஸ்ரீ குருவிடம் உதவிக்காக சென்றார். அவரது அறிவுரையின் பேரில் என்னுடன் விவாதிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறார் என்று அந்த சம்பவத்தின் பின்னணியை விளக்கினார் பாபாஜி. பாபாஜி, இவைகள் எல்லாம் நம்ப முடியாதவைகளாக இருக்கின்றன. நான் எப்போதாவது எனது சுய சரித்திரத்தை எழுதினால் அதனை படிப்பவர்கள் இதுவெல்லாம் புத்தி சமநிலையில் இல்லாத ஜன்னி பிடித்தவனின் பிதற்றல்கள் என்றோ அல்லது கட்டுக்கதை என்றோ ஒதுக்கிவிடலாம். நான் அதை பற்றி கவலைப்படப் போவதில்லை. நடப்பது நடக்கட்டும் என்றேன். பாபாஜி சிரித்தார். மறுபடியும் சொல்கிறேன், உண்மை கற்பனையை காட்டிலும் வினோதமாக இருக்கும். இந்த கதையை அவர்கள் கற்பனை என்று கூறட்டும். மக்கள் தற்சமயம் தாங்கள் கொண்டுள்ள விவேகத்தாலும் வறண்ட தர்க்க சாஸ்திரத்தின் உதவியாலும் உயர் விழிப்புணர்வு உடைய உயிர்கள் நிறைந்த வேற்று உலகங்கள் இருப்பதை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடக்கூடும். இருப்பினும் பின்னாட்களில் எப்போதாவது ஒரு சமயம் அவை உண்மையிலேயே இருக்கத்தான் செய்கின்றன என்பதை உணர்ந்து கொள்வார்கள். ஆனாலும் நீ உனது சுயசரிதத்தை எழுத தயாராகும் பொழுது விஞ்ஞான உலகம் விண்ணுலகை பற்றியும் இதர கிரகங்களை பற்றியுமான தனது அறிவாண்மையை பெருக்கி இருக்கும். பிரபஞ்சத்தில் இதுவரை எண்ணி பார்த்து கூட இருக்க முடியாத இடங்களில் கிடைக்க இருக்கும் நீர் மற்றும் இதர உயிர்வாழ் ஆதாரங்கள் ஆகியவை இதர கிரகங்களிலும் விண் மண்டலத்திலும் இருப்பது கண்டுபிடிக்கப்படலாம். அங்கே உயிர் வாழ் இனங்கள் இருக்கலாம் அல்லது இருந்து இருக்கலாம் என்ற கருத்து வலுவாக ஆரம்பிக்கும். தவறான முன் அபிப்பிராயம் இல்லாத ஏதாவது ஒரு விஞ்ஞானி உனது இந்த கதையின் மீது நியாயமான கவனம் செலுத்தலாம். நடைமுறைகளுக்கு ஒவ்வாதவைகளை எல்லாம் விஞ்ஞான ரீதியாக சரியல்ல என்று ஒதுக்கும் முட்டாள்தனமான மனோபாவம் கொண்டவர்களாக இருந்துவிட்டால் பிறகு இவைகளை எல்லாம் நம்பவே முடியாமல் போய்விடலாம். மிகவும் களைப்பாக இருப்பாய், போய் தூங்கு. ஓம். தொடரும்.